நான் உங்களை மாதிரி நடந்துக்கல. இந்த மாதிரி பாக்கியாவை பயங்கரமாக வெளுத்து வாங்கின ராதிகா இனியாவால் பாக்கியாவுக்கு வந்த பிரச்சனை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Bakyalakshmi சீரியல்லேருந்து ஒரு ப்ரோமோ வந்துட்டு ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இனியாவை போலீஸ்கிட்ட இருந்து காப்பாற்றின ராதிகா பாக்கியா கிட்ட கேட்ட கேள்விகள்னால பாக்கியா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. ஸோ அந்த வகையில் Bakyalakshmi சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. ஏற்கனவே கோபி அண்ட் பாக்கியாவுக்கு இடையே சமையல் போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் நாம தான் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி பாக்கியா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. பாக்கியாவும் போட்டியில் எப்படியாச்சும் ஜெயிச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் கோபி, நானும் இந்த நிகழ்ச்சியில் எப்படியாச்சும் ஜெயிக்கணும், இதுவரைக்கும் எல்லா சவால்லையுமே பாக்கியா மட்டும் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கா, பாக்கியா கிட்ட நான் தோற்றுக்கிட்டே தான் இருக்கிறேன், இந்த முறை நான் தோக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா கோபியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போராடிக்கிட்டு இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் இனியா தன்னுடைய தோழியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு அங்கே இருந்து தன்னுடைய தோழிகளோட பப்புக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க. அங்கே தோழிகள் வற்புறுத்தி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்த சீனியர் பசங்க இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இனியாவோட நம்பரை கேட்டு பிரச்சனை பண்ணதுனால அங்கே போலீஸ் வந்து இனியா அண்ட் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு போகிறாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இனியா கதறி அழுதுகிட்டு இருக்கதை அங்கே தன்னோட தோழியோட வந்த ராதிகா பார்த்து போலீஸ்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. ஆனால் அவங்க முதல்ல இனியாவை ராதிகாவோட அனுப்புறதுக்கு மறுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ராதிகா தன்னுடைய அண்ணன் மூலியமாக டிஎஸ்பி கிட்ட பேசி இனியாவை விட்டுட சொல்கிறாங்க. ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரியா நினச்சா இப்போ தான் மெயின் கிளைமேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரியா செழியன் இனியாவுக்கு ஃபோன் போட்டதும் அங்கே வர வச்சு செழியன் அண்ட் இனியா கிட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா இங்கே வந்தால் மட்டும்தான் நான் இனியாவை இங்கேருந்து அனுப்புவேன் அப்படிங்கிற மாதிரியா ராதிகா கராரா சொல்லிடுறாங்க. அதோட இன்னைக்கு வெளியான ப்ரோமோவில் கூட ராதிகாவே பாக்கியாவுக்கு கால் பண்ணி பப்பில் நடந்த எல்லா விஷயங்களையுமே சொல்லி பாக்கியாவை அங்கே வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா வந்து இனியாவை காரில் கூட்டிகிட்டு போக முயற்சி பண்ணும்போது பாக்கியா கிட்ட ராதிகா, நான் நினச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், ஆனால் நான் இனியாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணாத வகையில் நான் தான் காப்பாற்றிருக்கேன், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுனீங்க, எனக்கே தெரியாமல் என்னோட குழந்தைய கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இதை விட மோசமான ஒரு சுச்சுவேஷன் உங்கள் பொண்ணுக்கு வந்தப்போ நான் உங்களை மாதிரி நடந்துக்கல, இதுதான் பாக்கியலட்சுமிக்கும் ராதிகாவுக்கும் இருக்கிற வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல பாக்கியா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அடுத்ததாக பாக்கியா என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரசிகர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஸோ எனிவே இதுக்காக ராதிகா கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியா மன்னிப்பு கேட்க போகிறாங்களா, இல்லை இனியா பண்ண இந்த பிரச்சனைக்கு இனியா மேலே பாக்கியா என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, அண்ட் அந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா கோபி அண்ட் பாக்கியால் யார் அந்த போட்டியில் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கான Bakyalakshmi சீரியல் இருக்க போகுது. ஸோ அதெல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.